வணக்க மக்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம வாழ்க்கையிலே அன்றாட பொருளாக மாறிடுச்சுங்க இந்த broiler கோழிகள். இந்த broiler கோழிகள் எடுத்துக்கொள்வதால் நம்ம உடலுக்கு ஏற்படும் தீமைகளை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் முதல் ஆபத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, புற்றுநோய் ஆபத்து வருங்க இந்த broiler கோழிகள் தொடர்ந்து சாப்பிடுவதால். அது மட்டும் இல்லாமல் பல கோழி பண்ணைகள்லையும் பல broiler கோழிகள் வந்து அதிக நுண்ணுயிர்கள் வந்து இருப்பதால் வந்து நோய் தொற்று ஏற்பட்டு ஒரு மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய பறவை காய்ச்சலை கூட உண்டு பண்ணக்கூடியதுங்க இந்த broiler கோழிகள். அது மட்டும் இல்லாமல் இந்த broiler கோழிகள் வந்து பார்த்திங்கன்னா சிகரெட்டை விட ரொம்பவே ஆபத்தானதுங்க. அது ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, பல ஹோட்டலில் வந்து கிரில், தந்தூரி போன்ற பொருளாக வந்து broiler கோழிகள் வந்து பயன்படுத்தப்படுதுங்க. இவற்றை வந்து நம்ம தொடர்ச்சியாக உட்கொள்ளும்போது பார்த்திங்கன்னா சிகரெட்டை விட ஆபத்தான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய தன்மை கொண்டதாக மாறுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடலுக்கு வந்து தேவையான நல்ல கொழுப்பினை விட அதிக அளவு கொழுப்பு சத்தினை உற்பத்தி செய்து நமது இதய துடிப்பை வந்து குறைக்க வந்து இந்த broiler கோழிகள் வந்து ரொம்பவே ஆபத்தான பொருளாக மாறப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் கெட்ட கொழுப்புகளை வந்து அதிக அளவு சேர்க்கக்கூடியதுங்க இந்த broiler கோழிகள். வளரிளம் பருவ பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோழிகளை வந்து அதிக அளவு உட்கொள்ளும் போது பார்த்திங்கன்னா மிக விரைவிலே பூப்படைவது ஏற்பட்டு ரொம்பவே சிரமப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆண்களுக்கு வந்து விரைப்புத்தன்மை வந்து ஏற்படுதுங்க. ஆண்கள் வந்து பாலின உறுப்புகள் வந்து குறைபாட்டுடன் செயல்பட காரணமே இந்த broiler கோழிகள் மட்டும்தாங்க. இந்த broiler கோழிகள் பார்த்திங்கன்னா பறவை காய்ச்சல் ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்படும் தன்மையும் கொண்டதுங்க. அது மட்டும் இல்லாமல் புற்றுநோய் ஏற்படவும் வழிவகுக்குதுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பெற நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.